ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு ஃபோன் கால் வந்தது. ஸோ ஒரு அம்மா பேசினாங்க, சாய் டிவோட்டிஸு. அவங்க வந்து பதினேழு வருஷமாக வந்து சாய் அப்பாவை கும்பிட்றாங்க. என்னென்னா, அவங்களுக்கு வந்து அவங்க கணவர் வந்து ஒரு டாக்டர். பசங்க எல்லாமே இந்த டாக்டருக்கு தான் படிச்சிட்ருக்காங்க, படித்து முடிச்சிட்டாங்க, வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு ஆசை என்னென்னா, பாபாவை வந்து நேரில் பார்த்துடணும் ஒரே ஒரு டைம். ஏன்னா நிறைய பேர் வந்து அதில் அப்பாவை பார்த்தேன், இந்த மாதிரி தர்மம் கேட்குற மாதிரி வந்தார், அப்பா கோவில் எப்படி இந்த மாதிரி சின்ன பையன் மாதிரி வந்தார், கனவுல வராரு, இந்த மாதிரி சொல்கிறாங்களே, நான் வந்து பதினேழு வருஷமாக அப்பாவை கும்பிட்டுட்டு இருக்கிறேனே, ஆனால் எனக்கு வந்து அப்பா ஒரு தடவை கூட காட்சி இல்லையே அப்படின்னு. நான் சொன்னேன், சாய்ராம் கிடைக்கும் சாய்ராம், பதினேழு வருஷமாக வந்து பெரிய விஷயந்தான் அப்படின்போது, இல்லை சாய்ராம், நான் அப்பாவுக்கு வந்து டெய்லியுமே மூணு வேளையுமே நான் வந்து நெய்வேத்தியம் வைப்பேன் சாய்ராம். காலையில், மதியானம், சாயந்தரம், என் நைட்டு தூங்கும் போது அவருக்கு ஒரு பால் வச்சுட்டு தான் சாய்ராம் அங்கே தூங்குவேன். நான் வந்து தொடர்ந்து அப்பாவுக்கு பிரார்த்தனை. இது வந்து கொஞ்சம் வருஷம் இல்லை, நான் பதினேழு எப்போ அப்பாவை கும்பிட ஆரம்பிச்சனோ அப்போ அப்பத்துலேருந்தே நான் தொடர்ந்து மூணு வருஷம் மூணு டைமும் நான் வைப்பேன். நான் அப்போ வந்து அது ரொம்ப பெரிய விஷயம் சாய்ராம். ஏன்னா ஒரு கோவிலில் வந்து நாலு டைம் வைப்பாங்க, அது கோவில் அதுக்காக வேலைன்னு செய்கிறாங்க, அதுக்காக செய்வாங்க. ஆனால் ஒரு வீட்டில் வந்து தொடர்ந்து ஒருத்தவங்க வந்து மூணு வேளையுமே செய்கிறாங்க, நைட் தூங்கும்போது பால் வைக்கிறாங்கன்றது அப்பாவுக்காக அவங்க ரொம்ப மெனக்கட்டு செய்கிறாங்கன்னு தான் சொல்லுவேன். நான் சொன்னேன், நாலு நாலு டைமு மூணு டைமும் நீங்கள் பண்ணிடுறீங்க அப்படின்போது, ஆ பண்ணிவிடுவேன் சாய்ராம். நம்ம காலையில் நான் வீட்டில் பசங்களை செய்யும் போது ஏதாச்சும் சமைப்போம் இல்லைங்களா, அதில் எச்சில் படாமல் எடுத்து அப்பாவுக்கு வச்சுடுவேன். அப்புறம் மதியானமும் அதே மாதிரி தான், எது செஞ்சாலும் வச்சுடுவேன். இல்லை நான் என்னால் அது கல்கண்டு இல்லைன்னா பழம் இல்லை பிஸ்கெட்டு ஏதாச்சும் ஒன்று அப்பாவுக்கு இல்லாமல் இல்லாமல் வச்சுருவேன் சாய்ராம். நைட்டு பாலும் கண்டிப்பாக வச்சிருந்தேன். நான் இல்லை எனக்கு உடம்பு முடியல, தவிர்க்க முடியலனால நான் என்கிட்ட வேலை செய்கிறவங்களை வச்சாச்சும் நான் வச்சிருவேன் ஒழிய, நான் ஒரு நாளுமே முடி இல்லாமல் நான் வச்சதில்லை. நான் ஊருக்கு போகும்போது மட்டும் என்னால் தொடர்ந்து வைக்க முடியாது. அப்போ அப்பா கிட்ட வந்து நிறைய பிஸ்கெட் பாக்கெட் வச்சுட்டு தண்ணியை வச்சுட்டு நான் போயிடுவேன். இது கூட நீங்கள் தான் ஒரு டைம் சொன்னீங்க ஃபோனில், அதை நான் ஃபாலோ பண்ணுறேன். ஆனால் எனக்கு வந்து அப்பாவை பார்க்கவே முடியலையே, இவ்வளோ தூரம் நான் செய்கிறேன் அப்பாக்கு. ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, உன்னோட எனக்கு வந்து எனக்கு வேண்டுதல் கோரிக்கைன்றது இந்த பெருசாக எதுவுமே இல்லை சார். ஏன்னா அப்பா எனக்கு எல்லாமே, சாய்பாபா எனக்கு எல்லாமே கொடுத்துட்டாரு, நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன். நான் எனக்கு தேவைன்றது எதுவுமே இல்லை. பட் எனக்கோட ஆசை என்னென்னா, அப்பா கிட்ட வந்து ஒரு டைம் ஆச்சும் அப்பாவை பார்த்துடணும். சின்ன சின்ன உடல் உபாதைகள்லாம் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. பட் ஆனால் எனக்கு பெருசாக ஒரு தேவைகள்னு இல்லை, அது எல்லாமே அப்பா கிருபையில் எனக்கு எல்லாமே கிடச்சிருச்சு. அந்த ஒரு ஏக்கம் எனக்கு நிறைய டைம் இருக்குது. என் பையன்ட்டெல்லாம் நான் சொல்லும்போது சொல்லுவேன், இவ்வளோலாம் மெனக்கெட்டு சரியே, ஏன் பாப்பா உனக்கு மட்டும் செய்ய மாட்டேன்றா, எவ்வளோக்கு நான் கூட வீடியோவில் பார்க்குறேன், நம்மளோட பிரார்த்தனை சேனலில் அப்பா வந்தேன்னு சொல்கிறாங்கன்னு பார்க்குறேன், ஆனால் ஏன் உனக்கு மட்டும் காட்சி தர மாட்டேன்றாருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் சிரிப்பாகவும் ஒரு டைம் நக்கலாகவும் கூட பையனே பேசுவான். அப்போ எனக்கு தெரிஞ்சவங்க எவ்வளோ பேர் செய்வான். அப்போ என் பக்தி நான் நினைப்பேன், அப்போ என் பக்தி பாசமே இல்லையா, அப்பாவுக்கு நான் இவ்வளோ செய்கிறேன்னு என் மேலே அவருக்கு பாசமே இல்லையா. அந்த மாதிரி எனக்கு ரொம்ப வருத்தம். சரி, நான் வந்து மயிலாப்பூர் இருக்கேன், மயிலாப்பூரில் தான் இருக்கிறேன். பக்கத்தில் தான் என்னோடய கோவில் இருக்குது, மயிலாப்பூர் கோவில் இருக்குது. நான் பாபாவை அப்பப்போ போய் பார்த்துக்குவேன். மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, என்னால் முடிஞ்ச கேசரியோ சுண்டலோ, முன்னெல்லாம் வந்து ஒரு கொஞ்சம் வருஷத்துக்குலாம் முன்னாடி வந்து நான் வாரம் வாரம் நான் அப்பாவுக்கு வந்து என் வீட்டில் ஏதாச்சும் சுண்டலோ இல்லை கேசரியோ ஏதாச்சும் பலகாரம் செஞ்சால் எடுத்துகிட்டு போய் நான் வந்து என்னால் முடிஞ்சது ஒரு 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 கேசரினா ஒரு அரை கிலோ, சுண்டல் மாதிரி இருந்தால் ஒரு முக்கால் கிலோ ஒரு கிலோ செஞ்சு நான் போயிட்டு இது மாதிரி கொடுத்துருவேன். பிரசாதமாக எல்லாருக்கும் விநியோகிச்சுட்டு வருவேன் அப்பாட்ட வச்சு. இது வந்து இப்போ வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாத போனது, என்னால் தனியாக செய்ய முடியாதுன்ற பட்சத்தில் அப்போ நான் வந்து கொஞ்சம் எப்போ மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் தான் நான் அப்பாவுக்கு நான் அந்த மாதிரி செய்வேன். ஸோ அந்த மாதிரி நான் வந்து செஞ்சுட்டு அந்த டைம் வந்து போன வியாழக்கிழமை நான் போய் அந்த மாதிரி செஞ்சேன். நான் வந்து சுண்டல் தான் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு நான் கொடுத்துட்டேன். எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் சுற்றிட்டு நான் அப்படியே நான் வந்தேன். நான் ஆல்மோஸ்ட் நான் பக்கம் தான், எனக்கு வந்து ரொம்ப தூரம்லாம் இல்லை, பக்கம் தான், நடந்து தான் போகிற மாதிரி தான் இருக்கும். வீடு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் நடந்தால் போதும். அப்படியே சாதாரண டைம் தான் கொடுப்பேன். அப்படியே காத்தோட்டமாக போய் அப்படியே நடந்துட்டு சில டைமில் வந்து என் கூட வீட்டு பக்கத்தில் ஆளுங்களாம் வருவாங்க, அவங்க கூட பேசிட்டு போயிடுவேன். சில டைம் யாரும் வரேன்னா அப்படியே அப்பா நாமத்தை மட்டும் அப்படியே சொல்லிட்டு அப்பா கிட்டேயே பேசிட்டு அப்படியே நான் போயிடுவேன். அப்படி போயிடும்போது வீட்டு பக்கத்தில் வரும்போது திடீர்னு ஒருத்தர் வந்து என்னை வந்து கேட்டார் கை நீட்டி, குடுமா அப்படின்னாரு. எப்பவுமே வந்து நம்ம பிரசாதம் அன்னதானம் ஏதோ பண்ணாலோ பிரசாதம் கொடுத்தாலோ எல்லாத்தையும் கொடுத்தோன்னா ஒரு கைப்பிடி அளவு வச்சும் கொஞ்சமாச்சும் நம்ம வச்சுக்கணும், காலியாக ஆக்கக்கூடாதுன்னுவாங்க. அதனால் நான் கொஞ்சம் எப்பவுமே கையில் வச்சுட்டு வ எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைப்பேன். திடீர்னு ஒரு வந்து கேட்கவும் தர்மம் கேட்குறவன் எனக்கு தட்ட முடியல. சரி ஒரு ஒரு பருக்காச்சும் வச்சுட்டு மிச்சத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்தேன். அவரும் சந்தோஷமாக வாங்கிக்கிட்டாரு. வாங்கிக்கிட்டு அப்படி கடந்து என்ன போகிறாரு. போகும்போது என்கிட்ட சொல்லிட்டு போனார், காலையில் நீ வச்ச பச்சை பயிர் பச்சை பயிரோட இது வந்து சுண்டல் ரொம்ப நல்லா அவன் டேஸ்ட்டாக இருக்குது அந்த மாதிரி அழகாக சொன்னாராம். ஏதோ ஒன்று இந்த மாதிரி த தூய தமிழில் சொன்ன மாதிரி இருந்தது. இந்த மாதிரி அவன் நல்லா இருக்குது அப்படின்னு ஏதோ ஒரு வாக்கியம் சொன்னாராம். சொல்லிட்டு போயிட்டார். எனக்கு ஒன்றும் புரியல. சரிங்கன்னு சொல்லிட்டு நானும் போயிட்டேன். கிராஸ் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் போனப்ப ஞாபகம் வந்து, நம்ம பச்சை பயிறு வச்சது இவருக்கு எப்படி தெரியும்? நம்ம சாய்பாபா கொண்டு தானே பிரசாதமாக, அதுவும் நிறைய இல்லை பிரசாதமாக வச்சு தானே நம்ம சாப்பிட்டுக்கிட்டோம். நம்ம பச்சை பயிறு எந்த செஞ்சு கோவிலுக்கு எடுத்துகிட்டு வரலையே, அது நம்ம எதுவுமே கொடுக்கலையே, அப்போ வந்தது யார் இது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்போ தான் இதெல்லாம் எனக்கு டக்குன்னு முன்னமெல்லாம் டக்குன்னு புரியல சார். நான் கொஞ்சம் நேரம் பொறுத்து தான் எனக்கு நான் நான் என்னோட நான் இருக்கிறது வந்து அப்பார்ட்மெண்ட்டு, நான் அப்பார்ட்மெண்ட் ஏறிட்டேன். ஏறிட்டப்போ தான் ஞாபகம் வந்து ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நான் டக்கு இது பாபாவாக தான் இருக்கும், இவ்வளோ கரெக்டாக இருக்காரு, ஐயோ நம்ம விட்டுட்டோம்னு டக்குன்னு திரும்பி பார்த்தேன். சோடே இல்லை சாய்ராம், எங்கே என்னன்றது இங்கே பக்கத்துல தான் இருந்தார். அவரால் எவ்வளோ தூரம் போயிட்டு இருக்க முடியும்? இந்த தெருவில் பார்க்குறேன், அந்த தெருவில் போனால் நான் வாட்ச்மேன் ஒருத்தர் இருந்தார். அவரை கூப்பிட்டு, தம்பி தம்பி இந்த மாதிரி ஒருத்தர் வந்தார் தர்மக்கே ஒயிட், அவர் போட்டிருந்தது வந்து ஒயிட் வேஷ்டி மாதிரியும் ஒயிட் கலரு இது மாதிரி போட்டிருந்தார், மேலே அதுலேருந்து கிழிஞ்சிருக்கும், கிழிஞ்சதுல தைச்சி தைச்சி போட்டிருப்பாரு, நீங்கள் போய் பாருங்கள் இந்த மாதிரினா. அவரும் போய் வாட்ச்மேன் நான் சொன்னதுனால போய் போய் தேடி பார்த்தாரு. இந்த மாதிரி ஒரு ஆளே இல்லைம்மா, இங்கே யாருமே அந்த மாதிரி இல்லையம்மா, என்னம்மா ஏதும்மா, ஏதாவது காசு கீசு கேட்டாரா, இல்லை ஏதாவது ஏதாவது தப்பாக நடந்துக்கிட்டாரா? ஐயோ அப்படிலாம் இல்லை, இவர்கிட்ட போய் என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே அதிர்ச்சி. எனக்கு அந்த கீழே நானும் என்னால் சொல்லிட்டும் என்னால் இறங்கி நானும் போய் தேடுறேன், முடிஞ்ச அளவுக்கு பக்கத்துலலாம் போய் பார்க்குறேன், கிடைக்கவே இல்லை சாய்ராம். ஆனால் எனக்கு ஒரு ரொம்ப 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 சந்தோஷம் சாய்ராம். நான் அப்பாவை பார்த்துட்டேன். பதினஞ்சு பதினேழு வருஷமாக நான் அப்பாவை கும்பிட்டதுல ஒரு ஏக்கம் எனக்கு, அப்பாவை மட்டும் பார்த்துடணுன்னு. அவர் எனக்கு வெறும் ஆசீர்வாதம் பண்ணலை, இது பண்ணல, ஆனால் என்கிட்ட பேசிட்டே போயிட்டார் சாய்ராம். ஐயோ அது என்னன்னு நான் சொல்லுவேன், எனக்கு அப்படியே கண்ணீர் அப்படியே பெருக்கு எடுத்துச்சு, தாங்கிக்க முடியல. என் பிள்ளைகிட்ட போயிட்டு உடனே என் பிள்ளைக்கு தான் ஃபோன் பண்ணேன். ஏன்னா ஒரு டைம் என்னை பாராட்டும் செய்வான், ஒரு ஒரு டைம் சாரி ஒரு டைம் என்னை இதுவும் பண்ணுவான், வராது கவலைப்படாதம்மா, ஒரு டைம் காட்சி கிடைக்கணுவான், ஒரு டைம் கிண்டலும் அடிப்பான். அவனுக்கு தான் முதல்ல ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி நடந்ததுடா, நம்ம இந்த மாதிரி பிரசாதம் சொன்னா அவன் என்ன சொல்கிறான் நம்ப மாட்டான்னு நினச்சா பார்த்தா, அம்மா எனக்கே புல் நீ சொல்ல சொல்ல கேட்குது, புல் அரிக்கிற மாதிரி இருக்குதும்மா, ஆமாம் பச்சை பயிறு நீ அவருக்கு எப்படிம்மா தெரியும், அப்போ கண்டு பாபா தாம்மா உன்னை உன் பக்திக்கு அவர் வந்துட்டாருமா உமான்னு சொல்லும்போது என்னால் சந்தோஷம் தாங்கவே இல்லை. அப்போது எனக்கு அந்த டைமில் எனக்கு டக்குன்னு உங்கள் ஞாபகம் தான் சாய்ராம் வந்தது அப்படின்னா. என்ன ஞாபகமா, நான் என்ன சாய்ராம் என் ஞாபகம் ஏன் அந்த நேரத்தில் வந்தது அப்படின்னா, இல்லை சாய்ராம் நீங்கள் ஒரு அன்னதானம் பண்ணும்போது கிளம்பி நீங்கள் வெளியே போகும்போது ஒருத்தர் வந்தார் நம்ம செ சென்டருக்கு. அப்போ திடீர்னு அப்போ இந்த நேரத்தில் காலையில் எங்கே நம்ம அன்னதானம் பண்ணியிருக்கோம், அதனால் நீங்கள் காசு கொடுக்கும்போது இல்லை இல்லை எனக்கு காசு வேணாம், நீங்கள் எனக்கு நான் ஏற்கனவே காலையில் நான் சுண்டல் சாப்பிட்டுட்டேன், நீ வச்சது அதே எனக்கு போதும் அப்படின் போது சரிங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு அம்மா திடீர்னு நம்ம சுண்டலுக்கு சா பாபாவுக்கு தானே வச்சோம், இவருக்கு எப்படி ஞாபகம் வந்து நம்ம நீங்கள் நினச்சிங்க, அதை நான் படித்தேன், அது அப்போ எனக்கு ஏற்கனவே இந்த மாதிரிலாம் ஏக்கம், இது நீங்கள் இதை சொல்லும் போது எனக்கு இன்னும் ஏக்கம் அதிகமாகிடுச்சு, இப்படிலாம் பண்ணுறீங்களே, அவருக்கெல்லாம் போகிறீங்களே, அவங்க சேவை செய்கிறாங்க பரவாயில்ல, நான் எனக்கு ஒரு தடவை செய்யக்கூடாதா, எனக்கு ஒரு தடவை பார்க்கக்கூடாதா, நான் ரொம்ப வருத்தப்பட்டது உண்டு. ஆனால் சாய்ராம் இன்னைக்கு நடந்துருச்சு சாய்ராம். இதை வேற நான் என் பையன்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி அவருக்கும் நடந்ததுடா, நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லை, ஆமாம் சொல்லியிருக்கிறீங்கம்மா, அதே மாதிரி நடந்ததுடா, அவர் அப்படியே என்கிட்ட அதே மாதிரி தான்டா பேசினாரு, பசரே இல்லை அவர். ஆனால் இதில் இன்னும் ஒரு விஷயம் சாய்ராம், அதில் அவர் சொன்ன ஒரு விஷயம், அவர் அது கடவுள் அவருன்றது அதுதான் சாய்ராம். நீ காலையில் எனக்கு வச்சதோட இப்போ நீ எனக்கு கொடுத்த பாரு, இதுதான் சந்தோஷம். நான் காலையில் நான் அவருக்கு கொண்டி தான் நான் வச்சேன் பிரசாதம், ஆனால் இப்போ இந்த செஞ்ச சுண்டல் நான் எல்லாருக்கும் கொடுத்தேன், என்னால் முடிஞ்சது. அந்த மற்றவங்களுக்கு உதவணும், மற்றவங்களுக்கு அன்னதானம் போடணுன்றத அவர் எப்படி அதை விரும்புகிறாருன்னு பாருங்க சாய்ராம். நிறைய டைம் நீங்கள் எனக்கு சொல்லுவீங்க, அப்பாவுக்கு ரொம்ப அன்னதானம் பிடிக்கும், அன்னதானம் பண்ணுங்க பண்ணுங்க பேசும்போதெல்லாம் சொல்லுவீங்க. அப்போ இது இந்த அவரு சொல்லி கேட்கும்போது எனக்கு எவ்வளோ ஒரு ஆச்சரியம் சாய்ராம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சாய்ராம். இது வந்து உங்ககிட்ட நேரில் சொல்லணும்னு நினச்சேன். இந்த நேரில் இப்போ டக்குன்னு என்னால் நினைக்கும் போதெல்லாம் வர முடியாது, என்னோட என்னோட உடல் உபயோகம் வயசானதுக்குலாம் வர முடியாது. இருந்தாலும் இது உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுலேருந்து முயற்சி பண்ணுறேன். ரொம்ப பிஸியாகவே இருந்தது. எனக்கு தெரியும் வியாழக்கிழமை நீங்கள் பிஸியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் காலையில ட்ரை பண்ணேன், அப்பயும் பிஸி பிஸின்னு வந்தது. சரி ஏதோ ஒரு பிரார்த்தனையில் இருப்பீங்க போல தெரியுது அப்படின்னு நானும் விட்டுட்டேன். அதனால தான் சாய்ராம் தொடர்ந்து ஃபோன் பண்ணி உங்ககிட்ட சொன்னேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். பாபா அவங்க நம்ம என்ன வேண்டுமோ எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் ஆத்மார்த்தமாக நம்ம வேண்டுனா கண்டிப்பாக நடக்கும். எனக்கு அப்பா லேட்டாக கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷமாக நிறைவாக கொடுத்துட்டாரு, எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். என் வாழ்நாள் ஃபுல்லாக இதை நினச்சி நான் சந்தோஷப்பட்டுக்குவேன் சாய்ராம்னாங்க. இது கேட்கும்போது எனக்கே ஒரு மாதிரி இருந்தது சாய்ராம். அப்பாவுக்கு என்ன கேட்டாலும் கண்டிப்பாக தருவார் சாய்ராம். அப்பா கிட்ட இல்லைன்றது ஒரு ஒன்றுமே இல்லை. என்ன அந்த அம்மா மாதிரி நம்மளும் நம்பிக்கையும் பொறுமையோடு இருந்தேன்னா நம்ம என்ன கேட்குறோமோ அதோட மூணு மடங்கு பத்து மடங்கு கண்டிப்பாக அப்பா தருவார். ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.